ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான சிம்ம ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு சிம்ம ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களை, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மகர ராசியிலையும் கும்ப ராசியிலையுமே சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு மூன்று முக்கிய கிரகங்களினுடைய இடமாற்றம் நிகழப்போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்களும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய கூட்டணி பிரிகிறது, புது கூட்டணி உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். மகர ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி கும்பராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் கும்பராசிக்கு மாறுகிறாரு. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரகங்களினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்குங்க. இதனால் பார்க்கும் பொழுது உங்களுடைய அன்றாட வேலையை உங்களால் சரியாக செய்ய முடியாது. எந்த வேலையுமே உங்களுக்கு சரியாக ஓடாது அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன சின்ன சிக்கல்கள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எல்லாருக்குமே நாளைய பற்றிய கவலை இருக்கத்தாங்க செய்யும். ஆனாலும் இன்றைய நாள் வேலையை பொறுப்போடு செய்யாமல் இருந்தால் அதுவும் நமக்கு ஆபத்து தானே. அதனால் கவலைகளை தள்ளி வச்சிடுங்க. அன்றாட வேலைகளை பொறுப்போடு கவனிக்க பாருங்க. அப்பதான் எதிர்கால வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமைய பெறுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூடுதல் பொறுப்போடு உங்களுடைய வேலைகளை கவனித்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. கவனம் சிதறாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்தவித பிரச்சனைகளும் உங்களுடைய வேலையிலேயோ உத்தியோகத்திலேயோ அலுவலகத்திலேயோ எதுலேயுமே எந்த இடத்துலையுமே உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. ஆனால் கவனக்குறைவோடு செய்யக்கூடிய வேலைகள் எந்த நேரத்திலையுமே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுத்துவிடும். அதனால் சிம்ம ராசி அன்பர்களே, கூடுதல் ஜாக்கிரதை எப்பொழுதும் இருக்கட்டும். வேலையில் பொறுப்போடு இருப்பதோடு சேர்த்து குடும்பத்தையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி மனைவியுடன் மனம் விட்டு பேச நேரத்தை ஒதுக்குங்க. பிள்ளைகள் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு கண் பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். கடந்த காலத்தை காட்டிலும் கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த பிப்ரவரி மாதம் அலைச்சல் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அது குடும்பம் சார்ந்தவையாகவும் இருக்கலாம் அல்லது பணி இடத்தை சார்ந்தவையாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால பயணங்கள் போது நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு பயணத்தை மேற்கொள்ள பாருங்க. அனாவசியமாக அதில் எந்தவித பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் பயணங்களை தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா அலைச்சலையும் உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி நீண்ட தூர பயணத்தையும் தவிர்த்து கொள்ளுங்க. தவிர்க்க முடியாத காரணம் இருந்தால் மட்டுமே பயணத்தை மேற்கொள்ள பாருங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. சொந்த தொழிலில் சீரான போக்கே நிலவுங்க. அதே மாதிரி பிரச்சனைகள் எதுவும் சொந்த தொழிலில் வராது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அலைச்சலை ஈடு செய்ய உடல் ஆரோக்கியத்தை பெற வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியம் தரக்கூடிய சாப்பாட்டை சாப்பிட வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதியானது உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த காலமாக அமையப்பெறுகிறதுங்க. மாதத்தினுடைய இறுதி அப்படிங்கிறதுனால சுறுசுறுப்பாக உங்களுடைய வேலைகளை முடிக்க நீங்கள் ஆயத்தமாகுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வு எடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தம் கூட உங்களுடைய மனதில் தோன்றலாம். மனதில் ஒரு விதமான எண்ணம் அடிக்கடி தோன்றிக் கொண்டே இருக்கும் இந்த மாதம் முழுவதும். இதனால் பார்க்கும் பொழுது வேலை தானாக சுறுசுறுப்பாக நடக்குங்க. எந்த ஒரு இடையூறுமே வராது.
அதே மாதிரி மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா மன நிறைவோடு நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சந்தோஷம் கூட உங்களுக்கு ரெட்டிப்பாகலாம். இதற்கு நீங்கள் கடவுளுக்கு தான் நன்றி செலுத்தணும். அதே மாதிரி உங்களுடைய பொறுப்புகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களிடம் கைமாற்றி விடுவதிலேயே குறியாக இருக்கவே கூடாது. இதனால் மிகப்பெரிய பிரச்சனையை சிம்மராசி அன்பர்கள் சந்திப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவர்களிடம் கைமாற்றி விடுறதை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அந்த எண்ணத்தையும் குறிக்கோளையும் மறந்து விடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்குங்க. எப்பவுமே ஒரு விதமான சோம்பேறித்தனத்தோடையே நீங்கள் இருப்பீங்க. இதனாலேயே சின்ன சின்ன சிக்கல்கள் வர அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. முதலீடு செய்யும்போது கவனம் எப்பொழுதுமே இருக்கணும். உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய முன் கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைய காலகட்டம் அப்படின்னு வரும்போது நேரமோ காலமோ சூழ்நிலையோ உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நீங்கள் என்ன செஞ்சாலும் அதற்கு எதிர்மறையாகவே சில விஷயங்கள் நடைபெறலாம். அதை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். முயற்சிகளை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் கைவிடாதீங்க. அன்றாட வேலைகளை கவனத்தோடு செய்தால் எந்தவித பிரச்சனையும் இந்த மாதத்தில் இருக்காது. அதே மாதிரி மேலதிகாரிகள் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. பணம் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனையிலையும் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களுடைய பொருட்களை ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா களவு போக நேரிடும். அதனால் பொருட்களையோ பணத்தையோ அல்லது பத்திரத்தையோ கூடுதல் கவனமாக பார்த்துக்கொள்வது அவசியமாகிறது. அதே மாதிரி மன நிம்மதி கிடைப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. இதற்கு நீங்கள் உடற்பயிற்சி, தியானம் செய்வதன் மூலமாக உங்களுடைய மனது பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு நிம்மதி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த சிக்கல்கள் பொறுத்த வரைக்கும் மாத இறுதியில் சரியாகும். மேலதிகாரிகளும் மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுசரணையாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் சின்ன சின்ன வியாபாரிகள் கூட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும்.
சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான் சிம்மராசி அன்பர்களுக்கு. இருந்தாலும் நீங்கள் திறமையாக பேசுவீங்க. உங்களுடைய திறமையான பேச்சின் அடிப்படையில் சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி வாயை திறந்து கேட்டாதாங்க ஏதாவது கிடைக்கும். அமைதியாகவே இருந்தால் உங்களுடைய நல்லதை வேற யாரோ ஒருவன் தட்டி சென்று விடுவான். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வாயுள்ள பிள்ளைதான் என்றும் பிழைக்கும் ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். இருப்பினும் அதிக வட்டிக்கு கடன் வாங்கி விடாதீங்க. தேவைக்கு ஏற்ப மட்டும் கடன் வாங்கினால் போதுமானது. ஆடம்பர செலவை குறைச்சிக்கோங்க. அனாவசியமாக அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எப்பொழுதுமே ஆடக்கூடாது. அதனால் பொருள் இழப்பும் பண இழப்பும் உங்களுக்கு தான் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து சென்றால் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் மரியாதை உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கென்று ஒரு தனி வழி உருவாக்கி பயணத்தை செய்ய ஆரம்பிப்பீங்க. நண்பர்களிடத்திலேயோ அல்லது வாழ்க்கை துணை இடத்திலேயோ பேசும்போது வார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சின்ன ஒரு விஷயம் கூட தீப்பொறியாக மாறி தீம்பிழம்பாக பிரச்சனையை பெரிதாக்க முடியும். அதனால் கூடுதல் எச்சரிக்கை இந்த மாதம் எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அனுமனையும் விநாயகரையும் வழிபட அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வாருங்கள்.